எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் சாமந்தி பூ நீங்கள் கூட கூடையாக அறுவடை பண்ணி எடுக்கணுமா? அப்போ இந்த சீசனை மிஸ் பண்ணிடாதீங்க. Don't miss it. ஏன்னா இந்த சீசனில் தான் உங்களுக்கு சாமந்தி பூக்கள் அதிகப்படியாக பூக்குங்க. ஏகப்பட்ட பூக்களை கொடுக்கும். ஒரு 4 மாதம் நீங்கள் தாறுமாறாக அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் என் மாடி தோட்டத்தில் பூத்த செடிங்க. ஏகப்பட்ட பூக்கள் பூத்துது. கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ அளவுக்கு நான் பூக்களை அறுவடை பண்ணி எடுத்தேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்களும் போய் பாருங்கள். ஒரே ஒரு செடியிலே நான் 4 கிலோ அளவுக்கு பூக்களை அறுவடை பண்ணேங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 3 செடி வச்சுருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 செடிக்கு மேலே நான் வந்து பதியம் போட்டு என்னுடைய மாடி தோட்ட நண்பர்கள் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேங்க இந்த வருஷத்துலேயே. இப்போது இருக்கிற இந்த செடியை இன்னும் எத்தனை செடிகளாக மாற்ற போகிறேன்னு பாருங்கள். ஏன்னா சின்ன சின்ன கிளைகளை உடச்சி நம்ம சும்மா மண்ணில் நட்டு வச்சாலே போதுங்க, இந்த சீசனுக்கு நம்ம செடிகள் நிறைய வந்துடும். இந்த செடி பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் பூக்கக்கூடிய சாமந்தி பூ. போன வருஷம் பதியம் போட்டது தான். இப்போ எந்த அளவுக்கு ஒரு மரம் மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். பக்க கிளைகள்லாம் வந்து அப்படியே நல்லா புதர் மாதிரி அடர்ந்து படர்ந்து இருக்குது பாருங்கள். பார்க்கவே இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த செடியில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் மட்டும் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்புகள் டக்கு டக்குன்னு உடஞ்சிருங்க. லேசாக நம்ம கை கால்கள் பட்டாலே இந்த செடி வந்து நமக்கு பக்க கிளைகள் உடைய ஆரம்பிச்சிரும். ஆனால் அப்படி உடையிற செடியை நீங்கள் பதியம் போட்டு புதிய செடிகளாக உருவாக்கிக்கலாம். அந்த மாதிரி தான் நான் ஏகப்பட்ட செடிகளை உருவாக்கி நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மரம் மாதிரி வந்திருக்கு. உடையக்கூடாதுன்றதுக்காக வேர் எப்படி இருக்குது பாருங்களேன். 2 கல்லை நல்லா தாக்கத்துக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா செடி வந்து சாயக்கூடாதுன்றதுக்காக தான் வச்சுருக்கேன். நீங்கள் மாடி தோட்டத்தில் சாமந்தி செடிகளை வாங்கி வச்சிங்கன்னா நாட்டு ரக சாமந்தி செடிகளை மட்டுமே வாங்கி வைங்க. ஹைப்ரிட் வாங்கி வைக்கவே வைக்காதீங்க. நான் நிறைய வாங்கி வாங்கி ஏமாந்துட்டேன். செடிகளும் வீணாக போச்சு, பணமும் வீணாக போச்சு. அதை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இது பார்த்தீங்கன்னா இதில் 2 கலர் சாமந்தி செடிகள் வச்சுருக்கேங்க. ஆன்லைனில் தான் வாங்கி வச்சேன். வரும்போது எனக்கு என்ன கலர் பூன்னு சொல்லவே இல்லை, வெறும் குச்சி மட்டும்தான் வந்தது. இதில் நட்டு வச்சேன். 2 செடி ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது வெயிட்டு தாங்காமல் இந்த க்ரோ பேக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த செடியை வந்து படுத்துக்கிச்சுங்க. இப்போ இதை எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. ஏதாச்சும் நம்ம பண்ணோம்னா இந்த கொப்புகள் பட்டு பட்டுன்னு உடஞ்சிரும். அதனால் இதை நான் அப்படியே விட்டுட்டேன். பூக்கிற வரைக்கும் பூத்து ஃபுல்லாக முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதை மாற்றிக்கலான்னு விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா காலையில் இந்த கொப்பு உடஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி உடஞ்ச கொப்பையும் நம்ம வீணாக்க வேண்டாம். அடுத்த க்ரோ பேக்கில் நம்ம நட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அடுத்த மாதமே நமக்கு பூ வந்துடுங்க. வேரும் பிடிச்சிரும், நமக்கு மொட்டுகளோட பூவும் வந்துடுங்க. ஏன்னா இந்த சீசன் அந்த மாதிரி. நீங்கள் குச்சிகள் நட்டு வச்சு அதை வளரும் போதே நமக்கு மொட்டோட தான் வருங்க. ஏன்னா மற்ற சீசன்லலாம் அப்படி வராது. ஆனால் இந்த சீசனில் உங்களுக்கு வரும்போதே மொட்டோட தான் வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டத்தில் சின்ன சின்ன டப்பாவில் கூட நீங்கள் இந்த சாமந்தி செடிகளை நட்டு வைக்கலாம். ஒரு சின்ன பாட்டு இருந்தால் கூட அதில் மண்ணை நிரப்பி நீங்கள் இந்த கொப்புகளை வச்சாலே உங்களுக்கு பூக்கள் வந்துடுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் நாட்டு ரக சாமந்தி செடிகளை மட்டும் வாங்கி வைங்க. போன வருஷம் எனக்கு நிறைய பூக்கள் கொடுத்துச்சு சொன்னல, அந்த செடி தான் இது. இதுலேருந்து ஒரு 4 குச்சிகளை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் 2 கலர் இருக்கு இல்லையா, ஆன்லைனில் வாங்கினேன், அதுலேயும் 2 குச்சிகளை எடுத்திருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 குச்சிகளை எடுத்திருக்கேன். இந்த குச்சிகளை கட் பண்ணி நம்ம அப்படியே நடவு பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு கீழே இருக்க நம்ம இலைகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு வேர்கள் ரொம்ப சீக்கிரமாக பிடிச்சி நமக்கு பூவும் சீக்கிரமாக வந்துடுங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நான் வந்து இலைகளை எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே மண்ணில் நம்ம நட்டு வச்சா போதுங்க. ஒரு மாதத்துலேயே நமக்கு செடிகள் வளர்ந்து பூக்களும் நமக்கு மொட்டுகளும் வச்சிருங்க. அப்போது நமக்கு கூட கூட நம்ம பூக்களை அள்ளலாம். ஏன்னா இந்த மாதத்தில் செஞ்சால் தான் இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இன்னும் 2 மாதம் கழித்து வச்சிங்கன்னா செடிகள் வளரும், நமக்கு பூக்கள் கொடுக்காது. அதனால் இந்த சீசனை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நானும் மிஸ் பண்ணல. ஏகப்பட்ட செடிகளை வச்சுருக்கேன். இந்த வாட்டி என்கிட்ட 3 கலர் பூக்க போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன் பூக்கள் எல்லாம் எப்போ விரியும்னு. ஏன்னா எல்லாமே எனக்கு மொட்டுக்களாக இருக்குங்க. ஆயிரக்கணக்கான மொட்டுக்கள் வச்சுருக்கு எல்லா செடியிலையுமே. பூத்தா எப்படி இருக்கும் பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த சீசனை நீங்கள் பயன்படுத்தி நிறைய செடிகளை உருவாக்கிக்கோங்க. கூட கூடையாக பூக்கள் அள்ளுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கா நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணியை தெளிச்சிட்டு ஒரு நிழலான இடத்துல வச்சுருந்தோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக ஒரு மாதத்தில் நமக்கு வேர் பிடிச்சிரும், நமக்கு துளிர்களும் மொட்டுக்களும் வந்துடுங்க. கண்டிப்பாக இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.